அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது வந்து நம்ம அதாவது வெல்டிங் மிஷினோட டாப் போர்டை மட்டும் நம்ம தனியாக எடுத்து செக் பண்ணுறது. இது ஒரு சின்ன ஃபால்ட்டுக்காண்டி வந்தது. நம்ம முந்நூற்றி முப்பது வோல்ட்டு நம்ம சின்னதாக ஒரு பாக்ஸ் ஒன்று ரெடி பண்ணியிருப்போம்ல, அதை டேரெக்டாக நம்ம கொடுத்துட்டோம்னா இப்போ ஆக்சுவலாக நம்ம வந்து டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட், அதாவது டுவெண்ட்டி ஃபோர் ஒரு வோல்ட்டு முன்னே பின்ன இருக்கும், டுவெண்ட்டி ஃபைவ் வோல்ட்டு கரெக்டாக வருது, செக் பண்ணிட்டோம். அதே மாதிரி வந்து இது வந்து கரெக்டாக ஒரு பன்னெண்டு புள்ளி அஞ்சுலேருந்து பதிமூணு வரணும், இதில் பதினாலு வருது. இதில் சின்ன ஃபால்ட் இருக்குது. நம்ம ஐஆர்எஃப்பில் வந்து செக் பண்ணும்போது பதினாலு வோல்ட் ஓகே, இது போட்டுக்கலாம், சரிங்களா. ஏன்னா இது நம்ம தனியாக வோல்ட்டு கொடுத்து பார்க்குறதுனால இந்த மாதிரி இருக்கும். நம்ம ஒவ்வொரு வாட்டியும் மிஷினில் போட்டு அதை எடுத்து பார்க்குறதுக்கு பதிலாக இது ஒரு சின்னதாக செஞ்சுக்கலாம். இப்போ என்னென்னா நம்ம அவுட்புட்டை வந்து நம்ம டிரான்ஸ்ஃபார்மர் காயில் எடுக்கிறோம்ல, அதில் வந்து இது பின்னு ஃபால்ட்டுங்கிறதால ஒயரில் கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ தனித்தனியாக நம்ம ஒயர் வச்சுருக்கோம். அப்போ என்னென்னா காமனாக வந்து நீங்கள் எல்லாமே ரெ பிளாக் எல்லாத்தையும் ஒரு ஒயரில் கொடுத்துட்டு ரெட்டில் ஒரு ஒரு இதுவாக ப்ளக்கில் கான்டாக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா பல்பு எரியணும். ஒரு ஒரு லெக்குலேயும் ஒவ்வொரு சீரியஸும் கரெக்டாக எரியுது அப்படின்னு சொன்னால் ஓகே, இப்போ டாப் போர்டு பிரச்சனை இல்லை, ஓகே ரெக்கவர் ஆகிடுச்சின்னு சொல்லிவிட்டு நம்ம அதுக்கப்புறமா வந்து நம்ம டாப் போர்டோட மறுபடியும் எடுத்து தூக்கி மிஷினில் ஃபிட் பண்ணி அதுக்கப்புறம் ஓவராலாக என்ன செக் பண்ணணுமோ செக் பண்ணிக்கணும். இது நம்ம வந்து ஒரு சரி நம்ம ஒவ்வொரு வாட்டியும் வந்து முந்நூற்றி முப்பது வோல்ட் வந்து நம்ம டிரான்ஸ்ஃபார்மர்லேருந்து எடுத்து கொடுக்குறது நமக்கு ரிஸ்க்காக இருக்கும். இதுவும் வந்து ஒவ்வொரு வாட்டியும் நமக்கு கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும். அதனால் நம்ம டாப் போர்டை மட்டும் எடுத்து சர்வீஸ் பண்ணி தூக்கி மாட்டுறதுக்கு கொஞ்சம் எளிமையாக நம்ம இந்த மெத்தடு செஞ்சு வச்சுருக்கோம். இது கண்டிப்பாக நம்ம நண்பர்களுக்கு ஒரு நல்ல ஒரு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், கொஞ்சம் நல்லாயிருக்கும் இது. அது இல்லாமல் நம்ம டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட்டு டேரெக்டாக நம்ம அதில் கொடுத்து கூட நம்ம இந்த மாதிரி செக் பண்ணிக்கலாம். அதில் வந்து நம்ம டாப் போர்டோட அவுட்புட் வந்து பல்ப் போட்டு செக் பண்ண முடியாது, மற்ற வகையில் செக் பண்ணிக்கலாம். ஆனால் முந்நூற்றி முப்பது வோல்ட்டு இல்லை முந்நூற்றி பதிமூணு வோல்ட்டு நம்ம கொடுத்து இன்புட் கொடுத்து எடுக்கும்போது சரியாக இருக்கும். வேறு எதுவும் சந்தேகம் இருந்தால் கண்டிப்பாக சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.